இஸ்லாத்தில் அறிவு இல்முங்கிறது எவ்வளோ ரொம்ப முக்கியமான ஒன்று. இல்மு இல்லைன்னா செயல் இல்லை. இல்மு இல்லாத செயல் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் அங்கீகரிக்கப்படாத செயல். இல்மு இல்லாத செயலுக்கு வந்து முழுமையான ஒரு வடிவம் இருக்காது. அதனால கல்விங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஃபவுண்டேஷன் வந்து கல்வி தான். கல்வியை கொண்டு தான் இஸ்லாமிய மார்க்கம் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்குது. நீங்கள் வேற வழிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா வேற வேற சில கொள்கை கோட்பாடுகளை நீங்கள் பார்க்கும் பொழுது மனிதனுடைய மனோ இச்சையை வச்சு அதை கட்டமைச்சிருப்பாங்க. ஆனால் இஸ்லாம் அல்லாஹ் எதை கரெக்டுன்னு சொல்கிறானோ, அல்லாஹ் எதை தப்புன்னு சொல்கிறானோ, அல்லாஹ் எதை ஹராமாக்குறானோ, அல்லாஹ் எதை ஹலாலாக்கணும், அதை வைத்து கட்டமைக்கப்பட்ட மார்க்கம் தான் இஸ்லாம். இஸ்லாத்துல ஒரு மனிதனுடைய சொந்த வார்த்தைக்கு எந்த யூஸும் இல்லை. காலல்லா கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறினான், அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதை கொண்டுதான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை நடத்தணும். தனி மனிதனாகவும் குடும்பமாகவும் சமூகமாகவும் நடத்தணும். அப்படி இருக்கும் பொழுதுதான் அவன் தான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய முஸ்லீம் என்கின்ற ஒரு நிலைக்கு அவன் வருவான். அதனால அடிப்படையில கல்வி ரொம்ப முக்கியம். முதலாவது வசனம் இறங்கு இறங்கியது வந்து என்ன? இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக். ஓதுவீராக என்றால் படிப்பீராக, சிந்திப்பீராக, உங்களுடைய கல்வியை வளர்த்துக் கொள்வீராக. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்வியுடைய பேரொளியாக முதலாவது வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இக்ரா என்று தான் சொல்றான். அப்ப கல்விக்கு இஸ்லாம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்துல அடிப்படையானது இது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்கொள்ள முடியுது. எதை வந்து முதற் பணியாக இஸ்லாம் சொல்லுது? கல்வியுடைய அடிப்படை சூரத் முஹம்மது நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல பத்தொன்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். ஆகவே நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணங்க தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்கின்ற கல்வியை பெற்றுக்கொள்ளுங்கள். வஸ்தக்ஃபிர் லிதம்பிக், பிறகு நீங்கள் இஸ்திக்ஃபார் கேளுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க. அப்ப அடிப்படையில கொள்கை ரொம்ப முக்கியமானது. கொள்கை இல்லாத அமல் என்பது அது ஏற்றுக்கொள்ளப்படாது. கொள்கையோடு தான் அமல் இருக்க வேண்டும். அகீதாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்தை இஸ்லாம் கொடுக்குது. உள்ளத்துல நாம பெறக்கூடிய படிப்பினைகள் கல்வி, உள்ளம் ரீதியான கல்வி, அல்லாஹுவை அறிந்து கொள்ளுதல், அல்லாஹுடைய தூதரை அறிந்து கொள்ளுதல், இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து கொள்ளுதல், அல்லாஹுடைய பேரை அறிந்து கொள்ளுதல், அல்லாஹுடைய ஆற்றலை அறிந்து கொள்ளுதல், மன்ஹு அல்லாஹ், அல்லாஹ் யார் என்பதை தெரிந்து கொள்ளுதல். அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீரா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நமக்கு கற்பித்தார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை நமக்கு ஹலாலாக்குனாங்க, எதை ஹராமாக்குனாங்க, எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வந்து படிப்பினைகளை கற்றுக் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நாம வந்து புரிந்து கொண்டு அதை நம்மளுடைய வாழ்க்கையில செயல்முறைப்படுத்துவது கல்வி. அதே போல இஸ்லாத்தினுடைய படித்தரங்கள் என்ன, இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா என்ன, இஹ்சான்னா என்ன, எதை நம்மளுடைய உள்ளத்தில் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும், எதை நாம செயல் வடிவில கொண்டு வர வேண்டும், இதெல்லாம் தான் கல்வி. இந்த கல்வியை புரிந்து கொள்வது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கல்வியின் அடிப்படையில நம்மள அமல் இருக்கணும். மனிதனுக்கு தொழுகை இருக்குது, ஆனால் இந்த சம்பந்தமான எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்னா அந்த தொழுகையை முழுமையாகாது. அப்ப கல்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நம்ம படிச்சோம்.